ஏய் நாலு முடி, நாலு முடி, என்ன பண்ணுற?
வா சின்ன பொண்ணு, இங்கே தான் இருக்கே வா.
இவ்வளோ நேரம் கூப்பிட்ற, இப்போ தான் வர. சரி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு சின்ன பொண்ணு. உங்கள் வீட்டில் வேலைலாம் முடிஞ்சிருச்சா?
சரி, கொஞ்சோண்டு சோறு போட்டு குழம்பு என்ன வச்சு போட்டு எடுத்துட்டு வா, பசிக்குது சாப்பிட.
என்னது இவ, நம்மளே அவள் வீட்டுக்கு போகலான்னு இருந்தால் அவள் நம்ம வீட்டுக்கு வந்து கேட்குறாளே, அப்போ என்ன பண்ணுறது? சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுலாம் செய்யவே இல்லையே.
எனக்கு தெரியும் நாலு முடி, நீ இப்படி தான் சொல்லுவேன்னு. எனக்கு சோறுலாம் வேணாம், வா போகலாம்.
எக்கோய் எக்கோய், என்ன பண்ணுறீங்க?
இழுவ காலையில இழுத்துக்கிட்டே வருது வேற.
சின்ன பொண்ணு, நீயும் இங்கே தான் இருக்கியா?
ஆமா இழுவ, ஏன் இழுக்கிற?
ஏன் சின்ன பொண்ணு நீ இப்படி பேசுகிற என்னை பற்றி? ஏன் சின்ன பொண்ணு, அவளே பாவம், நீ எதுக்கு அவளை பற்றி பேசுகிற?
நீ ரொம்ப நடிக்காத நாலு முடி, வா போலாமா? வாங்க போகலாம்.
எங்கே சின்ன பொண்ணு, நம்ம மூணு பேர் தான் இருக்கோம். இன்னும் ராணி அக்காவை ஆளையே காணோமே.
வருவாங்க வருவாங்க, நம்மள மாதிரி என்ன வேலை வெட்டி இல்லாமையா இருக்காங்க, வருவாங்க இரு.
சின்ன பொண்ணு, நம்மளும் தான் வீட்டில் நானும் தான் வேலை செய்கிறேன், சோறாக்குறேன், என் பிள்ளைய பள்ளிக்கூடம் தாட்டுறேன், எல்லாம் பண்ணுறேன். இன்னமும் அவங்களுக்கு மட்டும்தான் பிள்ளை குட்டி இருக்க மாதிரி அவங்க எப்படி பண்ணுறாங்க?
ஏன் நாலு முடி, காலையில் பசிக்குதுன்னு சோறு கேட்டேன், நான் சோறு வைக்கல, கறி வைக்கல, ஒன்றும் பண்ணல அப்படின்னு இப்போ என்னமோ இப்படி நீட்டுற?
எல்லாரும் காலையிலேயே வந்துட்டீங்களா? வாங்க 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 ராணி அக்கா. இப்போ தான் உங்களை சின்ன பொண்ணுகிட்ட கேட்டேன், எங்கே என்னன்னு தெரில, ராணி அக்கா வேணும் ஆளவே காணான்னு கேட்டேன், நீங்களே வந்துட்டீங்க. உங்களுக்கு ஆயுஷ் நூறு கோய்.
நாலு முடி நீட்டாத. ராணி அக்கா வந்து உட்காருக்கா, வாக்கா. ராணி அக்கா, அப்புறம் நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமில்ல, நாளைக்கு என்ன பிளான் வைக்கலாம்?
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற, எனக்கு தெரியலையே, எனக்கு என்ன நாள்?
அது சரி, ஒரு பெரிய மனுஷன் நான் உன்கிட்ட கேட்டால் நீ என்கிட்ட திருப்பி கேட்குறியாக்கா? ஏக்கா
ராணி அக்கா, நாளைக்கு ஆடி ஒன்றும் இல்லை, அதான் சின்ன பொண்ணு கேட்குறா. ஆமாம் சின்ன பொண்ணு, நான் ஞாபகமே இல்லை பாரு, மறந்துட்டேன். நாளைக்கு எவ்வளோ வேலை கிடக்குது, தேங்காய் சுடணும், கோயிலுக்கு போகணும்.
ஏக்கா, காலையில் ஆற்றுக்கு போகலாமா? ஆற்றுல போய் இந்த காசு வச்சு தலை குளிப்பாங்களா? ஆடி ஒன்று அன்னைக்கு ஆற்றுல போய் குளித்தா ரொம்ப நல்லதும்பாங்க பெரியவங்க. நாளைக்கு காலைல ஆற்றுக்கு போகலாமா?
ஆற்றுக்கு போகலாமா? நானும் வரேன் சின்ன பொண்ணு, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
சரி இழுவ, போகலாம் போகலாம்.
எங்கேயும் இந்த லட்சுமி வரையனுச்சு, ஆளவே காணா, எங்கேன்னு தெரியலையே. ஏக்கா, அவங்க என்ன நம்மள மாதிரி அக்கா வீட்டில் சும்மா இருக்க? ஆடு மாடு கோழியெல்லாம் வச்சுருக்காங்க, பையன் ஃபாரினில் வேலை செய்கிறான். ஆனால் கேட்டால் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நடிக்கிறாங்கக்கா நம்மக்கிட்ட.
நீ ரொம்ப இழுக்காத நாலு முடி, நீ உன் வேலையை பாரேன். அவங்க என்ன உன்கிட்ட அஞ்சு பத்து கொடுன்னு வந்து காசுக்கு நிற்கிறாங்களா? உன் வேலை என்னமோ நீ அதை மட்டும் பாரு. அவங்க கிட்ட இருக்கு இல்லை, நீ எதுக்கு அதை பற்றிலாம் பேசுகிற?
என்னமோ ஒரு உலகத்தில் நான் மட்டும்தான் அவங்கள பற்றி பேசுகிற மாதிரியும் இவெல்லாம் பேசாத மாதிரியும் இல்லை சொல்கிறா. ராணியக்கா, இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்களை போய் வீட்டிலலாம் பார்த்துட்டு வந்தேன். வா லட்சுமி, இப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிறேனே. இங்கே லட்சுமி வரேன்னுச்சு, ஆளவே காணானே. வா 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 லட்சுமி அக்கா, இப்போ தான் உன்னை காணோன்னு கேட்டேன். என்னக்கா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்கேயும் ஆற்றுக்கு போகலான்னு சின்ன பொண்ணு பேசுன மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. சின்ன பொண்ணு, இதை பாத்தியா? நம்ம பேசினது ஆற்றுக்கு போகலான்னு இப்போ தான் வந்தாங்க, அதுங்குள்ள கேட்டிருக்கு.
ஆமாம் நாலு முடி, நீ வாயை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கம்முன்னு இரு. அப்புறம் நீ பேசுனது காதில் விழுந்திருந்தா உன்னை கிழிச்சு நார் நாராக தொங்க விட்ருவாங்க லட்சுமி அக்கா, பார்த்துக்க.
ஆமாம் சின்ன பொண்ணு, நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்துட்டு போயிடுறேன். நமக்கு எதுக்கு ஊர் வம்பு? நம்ம வீட்டு வம்பே தீர்க்க முடியல, இதில் ஊர் வம்பு இழுத்துட்டு போனால் என் புருஷன் என்னை வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவேன். ஆமாம் லட்சுமி, இப்பெல்லாம் ஆற்றுக்கு போகலான்னு சொல்கிறாளுங்க, நாளைக்கு போகலாமா வரியா?